தென்காசி மாவட்டத்தில் உள்ள தோரணமலை முருகன் கோயில் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது. இதன் அழகும் சிறப்புகளும் வியப்பை கொடுக்கின்றன. இங்கு முருகப்பெருமானை தரிசிக்க மலை மீது நூற்றுக்கும் மேற்பட்ட படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். அங்கே மலை உச்சியில் குகை கோயிலில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார் முருகப்பெருமான். இந்த தோரணமலையில் அறுபத்து நான்கு சுனைகள் இருக்கின்றன. இந்த சுனைகளில் உள்ள தண்ணீரை கொண்டே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது அகத்திய முனிவர் அமர்ந்து தமிழ் வளர்த்த மலை என்று போற்றப்படுகிறது. இக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று பக்தர்கள் கிரிவலம் வந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். இந்த மலைப்பகுதி ஒரு காலத்தில் பட்டங்கள் வழங்கும் பாடசாலையாக விளங்கியதாக கூறப்படுகிறது. இங்கிருக்கும் முருகப்பெருமான் கோயில் பல்வேறு சித்தர்கள் வழிபட்ட தலம் என்பதால் தோரணமலை முருகனை வணங்கினாலே சந்தோஷத்தை தவிர பிற எந்த தோஷமும் நெருங்காது என்பது பக்தர்களின் நீங்காத நம்பிக்கை. இந்த தோரணமலைக்கு வேறொரு தனிச்சிறப்பும் இருக்கிறது. இந்த மலைக்கு தென்புறம் மலையிலிருந்து பாய்ந்து வருகிறது ராமநதி. மலையின் வடபுறத்தில் ஜம்பு நதி பாய்கிறது. இந்த இரண்டு நதிகளுக்கிடையேதான் தோரணமலை கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பல்வேறு மூலிகைகளுடன் பக்தி கமழும் இந்த தோரணமலையில் உள்ள அறுபத்து நான்கு சுனைகளும் நோய் தீர்க்கும் சுனைகளாக கருதப்படும் நிலையில் இந்த சுனைகளுக்கு அருகே சித்தர்கள் தங்கி தவம் புரிந்த இடமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தோரணமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா மிகவும் பிரசித்தம். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத தோரணமலை முருகன் திருக்கல்யாணம் நடப்பது விசேஷம்.